வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Tales of Wedding Rings அனிமேவோட பத்தாவது எபிசோட் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நம்ம போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே இந்த கௌகாமிகா அப்படின்ற இந்த கிரேட் மவுண்டைன் வாலை தாண்டி தான் இந்த லேண்ட் ஆஃப் எர்த் இருக்கு அப்படின்னு இவங்க எல்லாருக்குமே தெரியும். இதுக்காக இவங்களும் நடக்கிறாங்க நடக்கிறாங்க நாள் கணக்கா நடந்தும் கூட அந்த லேண்ட் ஆஃப் எர்த்தை இவங்களால ரீச் பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா இந்த லேண்ட் ஆஃப் எர்த் கரெக்டா எங்க இருக்கு அப்படின்றது இவங்க யாருக்குமே தெரியாது. அந்த ரிங்கிங்கோட காலத்திலேயே இந்த லேண்ட் ஆஃப் எர்த் அழிஞ்சிட்டதா தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்ப இல்லாத ஒரு லேண்ட் ஆஃப் எர்த்தை தேடிதான் இவங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. இந்த லேண்ட் ஆஃப் எர்த்துக்கு போற வழியில எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக நம்ம கிரானைட் வந்து இவங்களுக்கு முன்னாடி போய் எப்படி அந்த இடம்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்டு இவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்களால மான்ஸ்டர்ஸை மட்டும் கிடையாது, மக்களை கூட போற வழியில பார்க்க முடியல. ஆனாலும் ஒருவேளை மான்ஸ்டர்ஸ் வந்தாலும் கூட அதை நம்ம சஃபீரால சமாளிக்க முடியும்னு நம்ம சாத்தோ நம்புவான். ஏன்னா நம்ம சஃபீரால மட்டும்தான் அந்த சீ டிராகன் ஃபார்மை எடுக்க முடியும். அதை வச்சு சமாளிச்சிடலாம் நினைப்பானுங்க. ஆனா இந்த சஃபீர் சொல்லும், இந்த சீ டிராகன் ஃபார்ம் எடுக்கணும்னா அதுக்கு நிறைய மேஜிக் தேவைப்படும்னு. அதை கேட்ட உடனே மூணு பிரின்சஸ்க்கும் ஒண்ணுமே புரியாது. இது ஒரு மசில் பிரெயின். அடுத்து இருக்கிற அந்த இந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த பொண்ணு வெறும் ஒரு யூஸ்லெஸ்ஸான பிரின்சஸ். அடுத்து இருக்கிற இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடைக்கிற ஒண்ணு. இது பொண்ணு கூட கிடையாது, வயசான ஆன்டி. இப்படி இருக்கிறப்ப இவங்க மூணு பேரையும் வச்சுட்டு நம்ம சாத்தோ எந்த நம்பிக்கையில போறான்னு தெரியலன்னு சொல்லி இந்த சஃபீர் சொல்லும். அப்ப நம்ம மார்ஸ் வந்து சொல்லுவாரு, இதுக்கு மேல நம்ம இங்க இன்னைக்கு கண்டினியூ பண்றது அவ்வளவு நல்லது கிடையாது, நம்ம இங்கேயே எங்கேயாவது கேம்ப் போட்டுக்கலாம் அப்படின்னு. சோ கேம்ப் போட்டுக்கலாம்னு சொன்னதுனால இவங்க எல்லாரும் அந்த இடத்துல படுத்து தூங்கிடுவாங்க. அப்ப நம்ம சேஜ் தான் வந்து நைட் டியூட்டி பாத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் கூட நம்ம சாத்தோ பக்கத்துல உட்காந்துருப்பான்ல. நம்ம சாத்தோ வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினை கேட்கறான், இந்த ரிங்கெல்லாம் நம்ம கலெக்ட் பண்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த ரிங் எல்லாத்தையும் நான் சேர்க்கிறேன், ஆனா இந்த ரிங் எல்லாமே நான் என்னை ஒரு ஹீரோவா மாத்தவே இல்ல. ஏன்னா இந்த நாட்டுல இருக்கிற, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற அந்த ஒரு பெரிய நாடு இருக்குல்ல கிசாரஸ், அதுல இருக்கிற மக்களே இதை எதிர்த்து சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க. ஏன் நம்ம ஸ்லூடர் கிசாரஸ் கூட அந்த மான்ஸ்டரோட ஓரளவு நல்லாவே சண்டை போட்டான். அப்படி இருக்கிறப்ப என்ன மாதிரி ஒரு ஹீரோ இங்க தேவையா அப்படின்னு நம்ம சாத்தோவுக்கு ஒரு கேள்வி வரும். இப்பதான் நம்ம சேஜ் சொல்லுவாரு, என்னோட வாழ்க்கை ஃபுல்லா நான் இந்த உலகம் ஃபுல்லா டிராவல் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அபீஸ் கிங்னு ஒருத்தன் வரானா அவனை ரிங் கிங்கால மட்டும்தான் தோக்கடிக்க முடியும். அதுக்கு அந்த அஞ்சு ரிங்கும் உனக்கு தேவை. இது என்னோட முடிவு. இத வேற யாரு என்ன யோசிச்சாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இதான் உண்மை. சரி ரொம்ப லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, நீ போய் படுத்து தூங்கு, இனிமேலும் இங்க உட்காந்துருக்க வேணாம், நான் பாத்துக்கிறேன் நைட்டு அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்ம சாத்தோவும் போய் படுத்து தூங்கிடுவான். இவர் மட்டும் சோகமாவே இருப்பாரு. அடுத்த நாள் எந்திரிச்ச உடனே விடிய காலையிலே இவங்க எல்லாரும் சீக்கிரமாவே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ நடந்து ஒரு வழியா அந்த இதனக்கான் அப்படின்ற அந்த லேண்ட் ஆஃப் எர்த்துக்கு வந்துருவாங்க. ஆனா இந்த இதனக்கான் இவங்க நினைச்சதை விட ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். ஒரு மக்கள் கூட இல்லாம எல்லா பில்டிங்ஸும் இடிஞ்சு விழுந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இந்த இதனக்கான் இருக்கும். நம்ம சேஜ் சொல்லுவாரு, அப்ப அபிஸ் கிங்கோட நடந்த பிரச்சனையில இந்த இதனக்கான்ல இருந்த எல்லா மக்களும் நல்லாவே சண்டை போட்டிருக்காங்க, அதுவும் ரிங் கிங் கூட சேர்ந்து. ஆனா அப்படி சண்டை போட்ட மக்களை அதுக்கப்புறம் இந்த உலகம் கண்டுக்காமே போயிடுச்சு. அதனாலதான் இந்த சிட்டி இவ்ளோ அமைதியா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா நம்ம நெஃப்ரிட்டிஸ்க்கு மட்டும் இது ரொம்ப பிடிக்கும். இங்கதான் அமைதியா படுத்து தூங்கலான்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கும். இப்படி ஒரு ஒரு இப்படியும் ஒரு கேரக்டர். இப்ப நம்ம சஃபீர் சொல்லும், என்னால இதுக்கு மேல முடியல, நான் போய் உட்காந்துக்கிறேன், நீங்க வேணா பொறுமையா போய் தேடுங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு வந்து உட்காந்துரும். ஏதாவது மான்ஸ்டர் வந்தா என்ன பண்ணுவேன்னு நம்ம கிரானைட் கேட்கும் போது, நீ வேணா என்னை காட் பண்ணிட்டு இங்கே இரு அப்படின்னு நம்ம சஃபீர் சொல்லும். உடனே சரி வா நான் முதுகுல தூக்கிக்கிறேன், அப்படியே உப்பு மூட்டை தூக்கிட்டு உன்னை கூட்டிட்டு போறேன்னு நம்ம சஃபீருக்கு ரொம்ப கூச்சமாயிடும். ஏன்னா நம்ம சஃபீருக்கு அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இப்படி டக்குன்னு வந்து குழந்தை மாதிரி நடத்துனா நம்ம சஃபீரால அதை ஏத்துக்க முடியாது. நீ குழந்தைதான் குழந்தைதான், கவலைப்படாத கவலைப்படாத, நான் வேணா கூட்டிட்டு போறேன்னு இவங்க எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க. அப்ப நம்ம ஹிமேவுக்கு மட்டும் அங்கே யாரோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இங்க யாருமே இல்லாத மாதிரிதான் மக்கள் இருக்காங்க. ஆனா நம்ம ஹிமேவுக்கு மட்டும் இங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட பிரசன்ஸ் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுன்னு நம்ம ஹிமே நினைச்சுக்கிட்டே இருக்கும். இவங்க எல்லாரும் யாரும் இல்லைன்னோனே அடுத்தடுத்த இடத்துக்கு தேடி நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எங்கேயாவது இந்த ரிங் ஆஃப் எர்த்து கிடைக்குமா அப்படின்றத தேடி தான் போறாங்க. அப்ப ஒரு பெரிய அரண்மனை மாதிரி ஒன்னா பாப்பாங்க. அதுவும் இடிஞ்ச நிலைமையில இருக்கும். ஆனா உள்ள இருக்கிற த்ரோன் வந்து ஓரளவு யூசபிளா தான் இருக்கும். இன்னமும் இவ்வளவு தூரம் யூசபிளா இருக்கிற ஒரு த்ரோனை வச்சிருக்காங்க இவங்க. அப்ப நம்ம சாத்தோ மட்டும் வித்தியாசமான ஒன்ன பாப்பான். இது யாரோ இறந்து கிடக்குறாங்கன்னு அவன் நினைப்பான். ஆக்சுவலா இது இறந்து கிடக்குற ஒண்ணு கிடையாது. இது இப்ப நம்ம சொல்லணும்னா ரோபோட் சொல்லுவோம்ல, சோ அந்த மாதிரி இந்த டுவார்ஃப் எல்லாம் இந்த மாதிரி சார்சரர் யூனிட் அப்படின்னு ஒண்ண வச்சிருந்தாங்க. அவங்க அவங்க மேஜிக் பவரை வச்சு கண்ட்ரோல் பண்ற இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சுதான் அப்ப ரிங்கிங்கோட சேர்ந்து அவங்களும் சண்டை போட்டிருக்காங்க. இவ்ளோ டெக்னாலஜியையும் கொடுத்த ஒரு மக்களே இப்ப இல்லாம போயிட்டாங்க. ஏன் நம்ம கிரானட்டோட அந்த டவுன் இருக்குல்ல, ஒரு நாட்டே நவுத்தி கொண்டு போறது, அதுவுமே இந்த மக்கள் உருவாக்குனதுதான். இவ்வளோத்தையும் உருவாக்குன ஒரு மக்கள் இந்த உலகத்திலே இல்லாம போயிட்டாங்க. இத பத்தி யாருமே கவலைப்படாம இருக்காங்களேன்னு நம்ம சாத்தோ நினைப்பான். நம்ம நெஃப்ரிட்டிஸும் நினைக்கும், மேபி இவங்க எல்லாரும் நல்லா சண்டை போட்டிருப்பாங்க போல, ஆனா இவங்க ஏன் இப்ப இல்லாம போனாங்க, எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். என்னன்னு பார்த்தா இப்ப விழுந்து கிடந்துச்சுல அந்த சார்சரர் யூனிட், ஒரு ரோபோட் ஒண்ணு, அது டக்குன்னு எந்திரிச்சு வந்துரும். அது எந்திரிச்சு வந்தது, நாங்க மட்டும் ஏன் அழியணும், நீங்க எல்லாரும் உயிரோட இருக்கீங்க, நாங்க மட்டும் எதுக்காக அழியணும், எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டீங்கன்னு நம்ம சாத்தோவா தாக்குறதுக்காக வரும். நம்ம சாத்தோவுக்கு ஒண்ணுமே புரியாது. இது எப்படி பாசிபிள், இது முதல்ல எப்படி எந்திரிச்சிச்சு, இது மேஜிக் இருந்தாதான் ரன் ஆகும், இப்பதான் ஒரு டார்ஃப் கூட இல்லையே, அப்புறம் எப்படி இது பாசிபிள்னு கேட்கும் போது அப்பதான் நம்ம சேஜ் சொல்லுவாரு, நல்லா கவனிச்சு பாரு, அதோட மாஸ்கையும் அதோட கையையும் பாருன்னு பாரு. அதோட கையில அபிஸ் கிங்கோட ஒரு ரிங் இருக்கும். அப்ப இதுவும் ஒரு அபிசல் நைட் தான். என்னதான் அபிஸ் கிங்கோட பவர் இதுக்கு பவர் கொடுத்தாலும் கூட இது பேசுறது எல்லாமே ஒரு டுவார்ஃப் பேசியிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் பேசும். அதாவது என்ன சொல்லும்னா, நாங்க மட்டும் தான் இறந்து போயிருக்கோம் ரிங் கிங் கூட சேர்ந்து சண்டை போட்டு, ஆனா மத்த ஃபயரு, வாட்டரு, லைட்டு, அப்புறம் விண்டு, இவங்க நாலு பேரும் உயிரோட தான் இருக்காங்க. இந்த ரிங்கோட மக்கள் மட்டும் உயிரோட இருக்காங்க, நாங்க மட்டும் இறந்து போகணுமா அப்படின்னு சொல்லி ஒரு டார்ஃப் எப்படி பேசி இருக்குமோ, அதாவது இப்போ டார்ஃப் உயிரோட இருந்தா என்ன பண்ணிருக்குமோ அந்த மாதிரிதான் இது பண்ணும். அது நம்ம சாத்தோவை அட்டாக் பண்ணவும் வரும். அப்ப இந்த ரோபோட் நம்ம சாத்தோவை பார்த்து கேட்கும், இந்த உலகத்துக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ வேற உலகத்துல இருந்து வந்தவன், நீ இந்த உலகத்துல இருக்க மக்களுக்காக எதுக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்படுற, உன்னை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்களுக்காக நீ உயிரை கொடுக்கணும்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு இந்த ரோபோட் கேட்ட உடனே நம்ம சாத்தோ சொல்லுவான், ஆமா இந்த உலகத்துக்காக தான் என்னோட உயிரை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என் ஹிமே வாழ்ற உலகத்தை காப்பாத்துறதுல எனக்கு சந்தோஷம் தான் சொல்லுவான். அவன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி இருந்த அந்த வாளை உடைச்சுக்கிட்டு நம்ம சேஜும் மத்தவங்களும் வந்துருவாங்க. நம்ம ஹிமேவும் நம்ம சாத்தோவுக்கு தேவையான அந்த பூஸ்டையும் கொடுத்துரும். கொடுத்த உடனே நம்ம சாத்தோவும் பவரப் ஆகி நேரா போயிட்டு அந்த அபிசல் நைட்டை தோக்கடிக்கிறதுக்காக போயிருவான். அந்த அபிசல் நைட் உடனே தன்னோட பவரை யூஸ் பண்ணி ஒரு ஒரு எர்த்து வால் மாதிரி ஒன்ன உருவாக்கும். அந்த வாளையும் சேர்த்து அதுக்கு பின்னாடி இருக்க அந்த நைட்டையும் சேர்த்து மொத்தமா சீச்சிருவான். அது சீச்ச உடனே அந்த அபிசல் நைட்டும் தோக்கடிக்கப்பட்டுரும். இப்ப கீழேயும் விழுந்துரும். இப்ப ஒருவேளை டுவார்ஃப்ல யாராவது உயிரோட இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க நம்மளை பார்த்து இப்படிதான் பேசியிருப்பாங்க. அவங்க பேசின மாதிரியே தான் இது பேசியிருக்கு, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இப்படி ஒரு மக்களையே நம்ம பார்க்காம போயிட்டோம் அப்படின்னு. ஹிமேவும் இதை பத்தி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த தோக்கடிக்கப்பட்ட அந்த அபிசல் நைட்டோட கையில இருந்த ரிங் இருக்குல்ல, அந்த ரிங்குல இன்னமும் பவர் இருக்கும் போல. அதுல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். அது என்ன சொல்லும்னா, எல்லாத்துக்குமான டைம் வந்துருச்சு, டைம் நெருங்கிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ரிங்கு அப்படியே காத்தோட காத்தா கரைஞ்சு போயிரும். அது மட்டும் கிடையாது, இவங்க ஏற்கனவே ரெண்டு அபிசல் நைட்டை தோக்கடிச்சு ரெண்டு பேரோட ரிங் வச்சிருந்தாங்கல்ல, அந்த ரிங்கும் காத்தோட காத்தா கரைய ஆரம்பிச்சிரும். இது இல்லாம கிசாரஸ்ல இருந்தா அந்த ரிங்கும் கரைஞ்சிரும். இது எல்லா ரிங்கும் கரைஞ்சு எங்க போகணுமோ யார்கிட்ட போகணுமோ அவன் கிட்ட போயிடும். இது எல்லாமே அபிஸ் கிங்குக்கு சொந்தமானது. அந்த அபிஸ் கிங் இப்ப உயிரோட வந்துட்டான். இந்த அபிஸ் கிங் உயிரோட வந்துட்டானாலே கண்டிப்பா இவங்களுக்கு ஆபத்து திருப்பி வந்துருச்சுன்னு அர்த்தம். இவங்க இருக்கிற இடமே அதிர ஆரம்பிச்சிரும். டக்குன்னு இவங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பெரிய மேஜிக் சர்க்கிள் ஓபன் ஆகி அதுல இருந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் மான்ஸ்டர்ஸ் வரும். இந்த மான்ஸ்டர்ஸை பார்த்த உடனே இதை தோக்கடிக்கிறதை விட நம்ம இங்க இருந்து ஓடி போறதுதான் நல்லதுன்னு இவங்க எல்லாரும் வெளில ஓடி வருவாங்க. ஆனா இவங்களை வரவேற்கிறதுக்காகவே எக்கச்சக்க மான்ஸ்டர்ஸ் அங்க நின்னுகிட்டு இருக்கும். இவ்ளோ மான்ஸ்டர்ஸையும் தாண்டிட்டு தான் இவங்க எல்லாரும் தப்பிச்சு போகணும் அப்படின்ற ஒரு நிலைமை. இப்ப நம்ம சாத்தோவுக்கு வேற வழியே கிடையாது. நம்ம சாத்தோ என்ன சொல்லுவானா, சஃபீர் நீ உன்னோட ஃபார்ம் எடுத்தீனா இதுல இருந்து நம்மளால தப்பிச்சிட முடியும்னு சொல்லுவான். ஆனா நம்ம சஃபீர் சொல்லிரும், இந்த லேண்ட் ஆஃப் எர்த்துல பெருசா வாட்டரே இல்ல, அப்ப என்னோட வாட்டர் மேஜிக் அவ்வளவு தூரம் நிக்காது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாத்தோவுக்கு வேற வழி இல்லாம அவனே சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவான். சோ இவங்க எல்லாரும் சண்டை போடவும் ஆரம்பிச்சிருவாங்க. ஓரளவு இவங்களால தோக்கடிக்க முடியும் நம்புவாங்க. வர மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் இவங்களும் மாத்தி மாத்தி தோக்கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இதே டைரிங் ஆயிரும். ஏன்னா வர மான்ஸ்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். எங்க இருந்து அவ்வளவு மான்ஸ்டர்ஸ் வருதுன்னே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப இவங்களால இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தோக்கடிக்க முடியாது, தப்பிச்சு போறதுதான் ஒரே வழின்னு அந்த மான்ஸ்டர்ஸ் முன்னாடி ஒரு லைட்டை காமிச்சு அதை பிளைண்ட் பண்ணிட்டு அங்கிருந்து ஓடியும் போயிருவாங்க. இவங்க எல்லாரும் தனியா தப்பிச்சு போனோடனே ஒரு எர்த்து வாழ நம்ம சேஜ் உருவாக்குவாரு. அது மூலமா இந்த மான்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் டைம் இவங்களுக்கு கிடைக்கும். நம்ம சாத்தோ உண்மையிலே ரொம்ப டயர்டா இருப்பான். இதை பார்த்துட்டு நம்ம சேஜ் யோசிப்பாரு, எல்லாத்துக்குமான டைம் வந்துருச்சோ அப்படின்னு. ஆனா அவர் சும்மா நினைச்சது அங்க உண்மையிலே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரு எதுக்காக பயந்துகிட்டே இருந்தாரோ அந்த ஒரு விஷயம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
இங்க எக்கச்சக்க அபீஸ் மான்ஸ்டர்ஸ் ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிரும். அதுவும் எங்க இருந்து வருதுன்னே தெரியாம அப்படியே கூட்டம் கூட்டமா கொத்து கொத்தா வந்துகிட்டே இருப்பானுங்க. அதுவும் இந்த அவெஞ்சர்ஸ் என் கேமோட ஃபைனல் கிளைமேக்ஸ்ல வர மாதிரி. இப்பதான் நம்ம சேஜ் சொல்லுவாரு, நம்ம எது இத்தனை நாளா நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது அது நடந்துருச்சு. அவன் திருப்பி உயிரோட வந்துட்டான். அதனாலதான் இவ்ளோ மான்ஸ்டர்ஸ் இங்க நம்மள தேடி வந்திருக்கு. அவன் மட்டும் உயிரோட வந்துட்டானா நம்மளால எங்கேயுமே தப்பிச்சு போகவே முடியாது அப்படின்னு நம்ம சேஜ் சொல்லுவாரு. நம்ம சாத்தோவும் கேட்பான், நம்ம எப்படியாவது வேற ஏதாவது இடத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கலாமேன்னு. ஆனா சேஜ் சொல்லுவாரு, நம்ம எங்க போய் ஒளிஞ்சாலும் அவன் நம்மள ஈஸியா கண்டுபிடிச்சிருவான். ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அவன் கையில ரிங்கு கிடைக்க கூடாதுன்னா உன்ன நான் இங்க இருந்து அனுப்பிதான் ஆகணும். உன் கூடவே நீ பிரின்சஸையும் கூட்டிட்டு போயிரு, நீங்க எல்லாரும் இந்த கேட் வழியா அந்த உலகத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா இந்த கேட்டை திருப்பியும் க்ளோஸ் பண்றதுக்காக இவர் இங்கேயே தான் இருந்தாகணும். ஆனா இவரை பாதுகாக்கிறதுக்கு வேற யாரும் இல்ல இல்ல அதுக்காக மார்ஸும் இங்க குதிச்சிருவான். நம்ம மார்ஸும் நம்ம சேஜும் மட்டும் இந்த உலகத்திலே இருப்பாங்க. மத்தவங்க எல்லாரையும் நம்ம சாத்தோட உலகத்துக்கே திருப்பி அனுப்ப போறதா இந்த சேஜு சொல்லுவாரு. போறப்ப நம்ம சாத்தோ கிட்ட ஃபைனலா ஒண்ணு சொல்லுவாரு, ஹிமேவை நல்லா பாத்துக்கோ அப்படின்னு. நம்ம ஹிமே கிராண்ட்பான்னு கத்தும். ஆனா அதுக்குள்ள அந்த கேட்டும் க்ளோஸ் ஆயிடும். அவங்களும் எங்க போகணுமோ அங்க போயிருவாங்க. இப்ப நம்ம சேஜ் நம்ம மார்ஸ பார்த்து கேட்பாரு, இது எல்லாம் உனக்கு ஓகேவா? இங்க இருந்தா உயிர் போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு. நான் இந்த உலகத்துக்காக என்னோட உயிரை கூட கொடுக்க தயாரா தான் இருக்கேன்னு நம்ம மார்ஸும் சொல்லுவான். இதுக்கப்புறம் நம்ம சாத்தோவோட வீட்டை தான் காட்டுவாங்க. நம்ம சாத்தோ ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஒரு வீட்டுல இருந்தால அந்த வீடு தான் இது. நம்ம சாத்தோ நல்லா தூங்கிட்டு எந்திரிப்பான். அப்பதான் நம்ம சாத்தோவுக்கும் ஞாபகம் வரும், அவன் கையில நாலு ரிங்கும் இருக்கு, அவன் இன்னமும் ரிங் கிங்கா தான் இருக்கான். என்ன அந்த உலகத்துல இருந்து இந்த உலகத்துக்கு வந்துட்டான். அவன் வந்தப்ப உண்மையிலே ரொம்ப மோசமான நிலைமையில தான் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாரும் தப்பிச்சு வந்த ஒரு டயர்ட்னஸ்லயே இருப்பாங்க. ஆனா நம்ம ஹிமே மட்டும் உண்மையிலே ரொம்ப அழுதுகிட்டு இருந்துச்சு அவங்க கிராண்ட்பாவை நினைச்சு. இது எல்லாத்துக்குமே அவ தான் காரணம்னு வேற அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பா. இங்க நம்ம சாத்தோ வந்து பார்த்தவனே நம்ம சாத்தோவுக்கு தெரிஞ்சிரும் அது தன்னோட உலகம் தான் அப்படின்றத கன்ஃபார்மும் பண்ணிடுவான். அதனாலதான் அவனோட வீட்டுக்கு நேரடியா கூட்டிட்டு வந்துட்டான். நம்ம ஹிமேவோட வீடு நம்ம சாத்தோட வீட்டுக்கு பக்கத்து வீடுன்றதுனால நம்ம பிரின்சஸ் எல்லாருமே அந்த வீட்டுல தான் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த உலகத்துக்கும் ஏத்த மாதிரியான ட்ரெஸ்ஸ நம்ம ஹிமே கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. யாருக்கும் சரியான ட்ரெஸ் வேற கிடைக்கவே வேற செய்யாது. இவங்க எல்லாரும் வேற நம்ம ஹிமேவை கலாய்ச்சிட்டு வேற இருப்பாங்க. நம்ம சாத்தோ என்ட்ரி கொடுப்பானா, நம்ம சாத்தோ மூஞ்சிலேயே ட்ரெஸ் எடுத்து அடிக்கிற அளவுக்கு ஒரு என்ட்ரி இருக்கும் நம்ம சாத்தோவுக்கு. அவனும் உள்ள வந்து பார்த்தா இவங்க எல்லாரும் இந்த ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்ஸ போடுறதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்க என்னடானா ஒன்னு புக்கை திறந்து பார்த்து இது என்ன அது என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க எல்லாரையும் வச்சு நம்ம சாத்தோவும் ஹிமேவும் எப்படி சமாளிக்க போறாங்கன்னே தெரியல. ஏன்னா இவங்க யாருக்கும் இந்த உலகம் எப்படி இருக்குன்னே சத்தியமா தெரியாது. இவங்க எப்படி அந்த ரிட்டர்ன் அந்த உலகத்துக்கு போக போறாங்கன்னு தெரியல. இப்ப இந்த அபிஸ் கிங் உயிரோட வந்துட்டான். நம்ம சாத்தோ அந்த அஞ்சாவது பிரின்சஸ கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து அந்த ரிங்கை வாங்கி அந்த அபிஸ் கிங்க தோக்கடிப்பானா? அப்படி இல்ல அந்த அபிஸ் கிங் அதுக்குள்ள அந்த உலகத்தை அழிச்சிருவானா? என்ன நடக்க போகுது, நம்ம சாத்தோவா இல்ல அந்த அபிஸ் கிங்கா அப்படின்றத நம்ம அடுத்து வர எபிசோட்ஸ்ல பாப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.